அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து பழைய சிமெண்ட் தரையெல்லாம் இருக்கும். அந்த பழைய சிமெண்ட் தரைக்கு வந்து நம்ம புதிய பெயிண்ட் அடித்து ஒரு புதுசாக எப்படி பண்ணுறதை பற்றி ஒரு சின்ன வீடியோ. இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம பவுடர் இருந்தால் போதும். இதில் பவுடர் பார்த்திங்கன்னா நம்ம வந்து துணி பவுடர் தான். பொதுவாக வந்து துணி பவுடர் வச்சு நம்ம ஃபுல்லாகவே சிமெண்ட் தரையை ஃபஸ்ட்டு வந்து க்ளீன் பண்ணிக்கணும். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா சிமெண்ட் தரைனாவே அதில் வந்து அழுக்கு நிறையா இருக்கும். அந்த அழுக்கு எடுக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், துணி பவுட்ரு. அந்த துணி பவுடரை ஃபஸ்ட்டு வந்து தண்ணி தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாகவே கொஞ்சம் கொஞ்சமாக தூவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் தேய்க்க ஆரம்பிக்கலாம். ஏன்னா அந்த மாதிரி பண்ணிங்கன்னா அதில் இருக்கிற அழுக்கு ஃபுல்லாகவே சிமெண்ட் தரையில் இருக்கிற அழுக்கு எல்லாமே வந்துருச்சுன்னா உங்களுக்கு வந்து floor guard, அது நம்ம floor guard பெயிண்ட் அடிக்கிறது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அது வந்து திரும்ப உரிய ஆரம்பிக்காது. ஏன்னா நீங்கள் அழுக்கோடு அடிச்சிட்டிங்கன்னா அந்த கலர் வந்து மேலோட்டமாக தான் இருக்கும், அது திரும்ப உரிய ஆரம்பிச்சிடும். அதுக்காக தான் இந்த மாதிரி இந்த பவுட்ரு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா துணி பவுடரே போகிறோம், ஈஸியாக உங்களுக்கு அந்த அழுக்கு ஃபுல்லாகவே வந்துடும். அது ஒரு கோடை. அதுக்கப்புறம் இந்த ஸ்க்ரப்பர் கொஞ்சம் வச்சு நீங்கள் அந்த சிமெண்ட் தரையை ஃபுல்லாகவே ஒரு கோடு நல்லா வாஷ் பண்ணிடணும். மெயினாக வாஷ் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற அழுக்கு எல்லாமே எடுத்துடணும். இந்த அளவுக்கு நல்லா தேய்ச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து apply பண்ண ஆரம்பிக்கணும். நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, ஃபஸ்ட்டு அப்படியே தேய்க்கிறதுக்கு முன்னாடி தகடில் சுரண்டிட்டு நீங்கள் திரும்ப அடிச்சிங்கன்னா அது கொஞ்ச நாள்லேயே உரிய ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து எப்பயுமே வந்து தண்ணி வச்சு நல்லா வாஷ் பண்ணுங்கள். வாஷ் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற அழுக்கு எல்லாமே வந்துடணும். அழுக்கு வந்துட்டு பிறகு தான் நீங்கள் வந்து அடிக்கவே தொடங்கணும். அதேமாதிரி நம்ம சேனலை பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பெல் பட்டனை அழுத்தி ஆல் கொடுங்க. என்னோடய லிங்கில் என்னுடைய ஆடெல்லாம் உங்களுக்கு லிங்க் ஆகிடும். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஒரு கோடு நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் கழுவிடணும். ஃபஸ்ட்டு ஃபுல்லாகவே மெயினான ஒர்க்கு வந்து நம்ம floor guard பெயிண்ட் அடிக்கணும்னா ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா ஃபுல்லாகவே தொடச்சிடுங்க. தொடச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் apply பண்ணவே ஆரம்பிக்கணும். இதில் வந்து ஃபஸ்ட்டு கோடு, செகண்ட் கோடு ரெண்டு கோடு apply பண்ணணும். இது ஒரு கோட்லேயே நீங்கள் பண்ணினீங்கன்னா என்ன ஆகுனா அது அந்தளவுக்கு கவர் ஆகாது. அதனால் வந்து ரெண்டு கோடு apply பண்ணிக்கலாம். அதே மாதிரி நிறைய பேரோட டவுட் என்னென்னா, இதில் வந்து நிறைய கலர் வருதான்னு கேட்குறீங்க. மேக்ஸிமம் இதில் வந்து எல்லா கலரும் வருது. நீங்கள் தேவையான கலர் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு கலர், ஒரு பாடர் கலர் ஒன்று, இன்னொன்று வந்து ஒரு இன்னொரு சென்டரில் ஒரு டார்க் கலர் ஒன்று பண்ணுறோம். ரெண்டு கலர் பண்ண போகிறோம். இதை பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஃப்ளோர் கார்டில் வந்து இது நம்ம கிரே கலர் மாதிரி, இந்த கிரே கலரு வித் இந்த செரி ரெட் மாதிரி. இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா 8255. இந்த நம்பர் வந்து கிரே கலரில் வருது 8255. இது வந்து ஒரு கலர், அதுக்கப்புறம் வந்து ரெட்டு ஒரு கலரு. இது வந்து நம்ம டைரெக்டாக மிக்ஸ் பண்ணுறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா வாட்டரில் தான் மிக்ஸ் பண்ணணும். வந்து ரொம்பவும் தின் பண்ணி மிக்ஸ் பண்ணக்கூடாது. அப்படி தின் பண்ணி மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து கவர் ஆகாது. அதனால் என்ன பண்ணுறீங்க, ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் தின் பண்ணுறது நார்மலாக வச்சு பண்ணுங்கள். எப்பயுமே நீங்கள் எமுல்ஷன் வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி நீங்கள் ஒரு லிட்டருக்கு ஒரு 300 ml 350 ml அவ்வளோ தண்ணி அந்தளவுக்கு வாட்டர் ஊற்றினா போதும், வேறு எதுவுமே தேவையில்லை. நீங்கள் அதனால் வந்து நீங்கள் எப்பயுமே லெவல் தண்ணி கரெக்டாக ஊற்றுங்க. நீங்கள் ரொம்ப தின் பண்ணி அடிச்சிட்டிங்கன்னா வந்து கவர் ஆகாது. இது 3 கோடு 4 கோடு போட்டாலும் உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் கவர் ஆகாது. அதனால் வந்து ஃபுல்லாகவே தின் பண்ணுறது வந்து நார்மலாக வச்சு தின் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு பாடர் கலர் மாதிரி போடுறோம். பாடர் கலர் ஒன்று, அது பாடர் கலர் பார்த்தீங்கன்னா கிரே கலர் ஷேடில், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செரி ரெட்டு, ஒரு ரெட்டு ஷேடில் ஒரு ரெண்டு, இது ரெண்டு போட்டிங்கன்னா சூப்பராக இருக்குது. இது இந்த கலர் நாங்கள் ஏன் சூஸ் பண்ணோன்னா நம்ம வால் கலர் ஃபுல்லாகவே வால் கலருக்கு மேட்சிங்காக இருக்கிற மாதிரி நம்ம அந்த கலர் சூஸ் பண்ணியிருக்கிறோம். அதேமாதிரி இதில் வந்து நிறைய கலர் வருது. உங்களுக்கு தேவையான கலர் எந்த கலர் தேவையோ நீங்கள் அது ஃபுல்லாகவே வாங்கின்னு வந்து அடிச்சிக்கலாம். சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போ இந்த காலை காலத்தில் வந்து டைல்ஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க. மேக்ஸிமம் அந்த காலத்தில் கட்டின வீடுகள்லாம் பார்த்திங்கன்னா நிறைய சிமெண்ட்டு தரை தான் இருக்கும். அந்த சிமெண்ட்டு தரையை வந்து நம்ம தெரியாமல் இருக்கிறதுக்காக வந்து இது ஃபுல்லாகவே ஒரு கோடு. இது வந்து இந்த பேர் வந்து floor guard. இது ஏஷியனில் போகிறாங்க, floor guard, affects floor கார்டுன்னு சொல்லிட்டு. இது நீங்கள் apply பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நிறைய பேர் டவுட் என்னென்னா இது வந்து உரிய ஆரம்பிச்சிருன்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்க. அது வந்து உரியவே உரியாது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இது வந்து இரும்பு பொருள் அதுமாதிரி ஏதாவது பட்டு கிராச் ஆனால் தான் இப்போ அதுக்கப்புறம் வந்து உரியவே உரியாது. ஏன்னா அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது. பார்த்தீங்கன்னா அந்த ரிசல்ட்டும் குவாலிட்டியாக இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு 2 கோடி இதில் அதே மாதிரி இது வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப டைட்டாக வச்சு அடிக்காதீங்க. ரொம்ப டைட் பண்ணக்கூடாது, ரொம்ப தின்னபிளாக பண்ணக்கூடாது. நார்மலாக வச்சு அடிக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும், குவாலிட்டி நல்லாயிருக்கும். இது ட்ரை ஆகிற நேரம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 2 மணி நேரம் இல்லைன்னா 3 மணி நேரம் அதுக்குள்ளேயே காஞ்சிடும். ஃபுல்லாகவே காஞ்சிட்ட உடனே திரும்ப செகண்ட் கோட் நீங்கள் போட ஆரம்பிக்கலாம். ஏன்னா குயிக்காக ட்ரை ஆகிடும். அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு கோடு போட்டு அதுக்கப்புறம் செகண்ட் கோடு போட்டிங்கன்னா உங்களுக்கு ட்ரை ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு இது வந்து வாட்டர் பேஸ் மட்டும் தான். இது யூஸ் பண்ணுறது எல்லாமே வாட்டர் பேஸ் மட்டும் தான். நீங்கள் வேறு எதுவுமே மிக்ஸ் பண்ணக்கூடாது. ஆயில் பேஸு வேறு எதுவுமே கிடையாது. இது ஃபுல் அண்ட் ஃபுல்லு இதில் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது எல்லாமே வாட்டர் பேஸ் மட்டும் தான், வேறு எதுவுமே கிடையாது. பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து ஃபஸ்ட்டு ஒரு லேயர் போட்டோம், காஞ்சிருச்சு. திரும்ப செகண்ட் ஒரு லேயர் போட்டோம், காஞ்சிருச்சு. இது ஃபுல்லாகவே ட்ரை ஆகி முடிச்ச உடனே அதுக்கப்புறம் பாருங்கள் இதனோட லுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். நீங்கள் முன்னாடி பார்த்த வாலோட இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இது சூப்பர். இது வந்து ஹால் சிமெண்ட்டு தரைக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்கள். டைல்ஸில் வேறு எதுக்கும் தேவையில்ல. நீங்கள் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா சிமெண்ட்டு தரையாக இருந்தால் அதில் மட்டும் யூஸ் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா painting, art design, house painting, structure பட்டி, நம்ம கோவில் பெயிண்டிங் இந்த ஒர்க்கு மட்டும் தான் போடுவோம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பெயிண்டிங், ஆர்ட், டிசைன் சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.